ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி உள்ள ரோஹிணி நட்சத்திர பெண்ணிற்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள் நம்ம பார்ப்போம். இந்த பொருத்தங்கள் பார்த்தா நான் 12 பொருத்தங்கள் பார்த்தீங்கன்னா தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம். இந்த 12 பொருத்தத்துக்கு நம்ம எத்தனை பொருத்தங்கள் இருக்குன்னு அதையும் நம்ம சேர்த்து பார்ப்போம். நம்ம இந்த ரோஹிணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, அந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது மிருகம் வந்து ஆண் நாகம், பக்ஷி வந்து ஆந்தை, மரம் நாவல் மரம், ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி சமான ராடி, கணம் மனுஷகணம். இதை பொருந்தான் அந்த ரோஹிணி நட்சத்திரம். இப்போ அந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திர பெண்களுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள். அந்த 12 பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு அதை நம்ம சேர்த்து நம்ம ஈஸியாக பார்த்தோம். நம்ம ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறோம், ஒரு நட்சத்திரத்தை பார்த்த உடனே நம்ம இந்த பதிவை பார்த்து நீங்கள் நம்ம பொருத்தத்தை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். முதல் ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசி இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 12க்கு 11 பொருத்தங்கள். மீனராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 11 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள அஸ்வினி நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள பரணி நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருக சீடரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடகராசி உள்ள புனர்பூசம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரத்தின் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 9 பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 9 பொருத்தங்கள்.
விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள கேட்டை நட்சத்திரம் 9 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள பூராட நட்சத்திரம் 9 பொருத்தங்கள். மீன ராசி உள்ள உத்தட்டாய நட்சத்திரம் 9 பொருத்தங்கள். மீன ராசி உள்ள ரேவதி நட்சத்திரம் 9 பொருத்தங்கள். மகர ராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கும்பராசி உள்ள அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 9 பொருத்தங்கள். மேஷ ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். சிம்ம ராசி உள்ள உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். கன்னி ராசி உள்ள சித்தி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உள்ள மூலம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். கடகராசி உள்ள பூசம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கடகராசி உள்ள ஆயில் நட்சத்திரம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த பொருத்தங்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா ரிஷப ராசி உள்ள ரோஹி நட்சத்திர பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள். இந்த பதிவு மூலியம் ஒரு நட்சத்திரம் தெரிஞ்சாலும் ஈஸியாக எத்தனை பொருத்தங்கள் நம்ம பார்த்துக்கொண்டு ஒரு அடுத்த கட்ட திருமணத்தை நோக்கி நம்ம நபருக்கான ஒரு ஆரம்ப ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.